Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்லா பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு ஆப்பம் செய்யறதுக்கு எப்படி மாவு அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பம் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்க போகிறேங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குறிப்பாக பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஆப்பம் ரெசிபி செய்ய போகிறோங்க. இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணணும் இல்லைங்களா? அந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு இரநூறு கிராம் வருங்க. இப்போ ரெண்டாவது டம்ளரும் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டம்ளர் பச்சரிசி சேர்த்திட்டோம். நம்ம அரிசி எடுத்த அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர், அதாவது இந்த அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி விட்டு ஒரு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரிசி வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இது ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அரிசி வந்து நல்லா ஊறி வந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு ஆப்பம் வந்து நல்லா மெத்து மெத்துன்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இது ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அரிசி வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க.
அரிசி வந்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க.
ஒரு கப் சாதம் எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இனி ஒரு டைம் அரைக்கும் போது இதில் பாதி எடுத்து சேர்த்தணுன்னா கரெக்டாக இருக்கும்.
அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். அரைச்சி மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. நம்ம மாவு எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்துட்டேங்க. ஏன்னா இது பச்சரிசிங்கிறதுனால மாவு கொஞ்சம் பொங்கி வரும், அப்போ நம்ம கீழே போகாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இந்த அளவுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துட்டேங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கட்டுங்க.
இப்போ நம்மளுக்கு மாவு அரைச்சி வச்சு ஒரு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லாவே புளிச்சு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா அப்படியே எப்படி இருக்குன்ட்டு. மாவு வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். மாவு சோடா வந்து இந்த அளவுக்கு, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, இவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. பார்த்தீங்களா, அப்போ தான் நம்மளுக்கு ஆப்பம் ஊற்றுனா நல்லா வரும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். தேங்காயெல்லாம் ஊற்றி கலந்து வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ ஆப்பம் ஊற்றிக்கலாம். நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஆப்பச்சட்டி வச்சுட்டேங்க. பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி குழிக்கரண்டியில் ஒரு ஒன்றரை கரண்டி ஊற்றினோம்னா சரியாக இருக்குங்க. டக்குன்னு இந்த மாதிரி ஊற்றிட்டு அப்படியே எடுத்து பார்த்தீங்களா, அவ்வளோ. இப்போ மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஆப்பம் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. அந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவும் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக வந்திருக்குங்க. பார்த்தீங்களா? அடுத்து இனி ஒரு ஆப்பமும் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அப்படியே எடுத்து இந்த மாதிரி சுற்றிக்கலாம். அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம சுற்று கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நல்ல மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நெய் சேர்த்து செஞ்சீங்கனாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மூடி போட்டுடலாங்க, வேகட்டும். நம்மளுக்கு ஆப்பம் வந்து சூப்பராக வந்திருக்குங்க. ஓரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா பப்புள்ஸாக எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா? அடுத்து ஒரு ஆப்பமும் எடுத்துக்கலாங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.